அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயினுடைய பெயர்ல இருக்கக்கூடிய சொத்துல உரிமை யாருக்கு, மகனுக்கா மகளுக்கா அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம இந்த டாபிக்ல பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இப்போ தாயினுடைய பெயர்ல ஒரு சொத்து இருக்கு. அந்த சொத்து தாய்க்கு எந்த வகையில வந்த சொத்தாக இருந்தாலும் சரி, தாயினுடைய பெயர்ல இருக்கக்கூடிய சொத்து வந்து யாருடைய பெயருக்கு அவருக்கு அடுத்ததாக சென்றடையும் அப்படின்ற கேள்விதான் நம்ம அந்த கேள்விக்கான விளக்கத்தை தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் தாயினுடைய பெயர்ல ஒரு சொத்து இருக்கு அப்படின்னா ஒரு சிலர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயினுடைய பெயர்ல இருக்கு, அதாவது அம்மா பேர்ல இருக்கு அப்படின்னா சொத்து டைரக்டா யார்கிட்டயுமே நம்ம கேட்க தேவையில்லை, சொத்து வந்து மகளுக்கு தான் போகும் அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து தாயினுடைய பேர்ல இருக்க சொத்தா இருந்தாலுமே அது மகனுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, மகள் அதுல உரிமை கேட்க முடியாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க இரண்டு பேருக்குமே, அதாவது மகன் மகள் இவங்க இரண்டு பேருக்குமே தாயினுடைய சொத்தா இருந்தாலும் சரி தந்தையினுடைய சொத்தா இருந்தாலும் சரி முழு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல யார் என்ன சொன்னாலும் சட்டப்படி சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு விளக்க போறோம். சோ இந்த பெண்களுக்கான சொத்துரிமை அப்படின்னு வரும்பொழுது அதுல நம்ம ஒரு சில விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்குள்ள போனோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா புரியும். ஸோ பெண்களுக்கான சொத்துரிமை அப்படின்னு வரும்பொழுது இந்திய வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் படி என்ன சொல்லியிருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிவு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வந்து பெண்களுக்கான சொத்துரிமையானது மறுக்கப்பட்டது. அதற்கப்புறம் அந்த பிரிவு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இது ரெண்டையும் இந்திய வாரிசுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் வந்த திருத்த சட்டத்தின் மூலமா இந்த இரண்டு பிரிவுகளையும் பிரிவு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இது இரண்டையுமே நீக்கிவிட்டு பிரிவு ஆறுல வந்து ஒரு மேஜரான திருத்தத்தை கொண்டு வராங்க. மேஜர் அமெண்ட்மெண்ட் ஒண்ணு வந்து அந்த ஆக்ட்ல கொண்டு வராங்க. அந்த செக்ஷன் சிக்ஸ் பிரிவு ஆறுல வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூதாதையர்களுடைய சொத்தா இருந்தாலும் சரி, அப்பாவினுடைய பெயர்ல இருக்கக்கூடிய சொத்தாக இருந்தாலும் சரி, ஒரு மகனுக்கு மேல் ஹயாஸ்க்கு எப்படி முழு உரிமை இருக்கோ அதே போல ஒரு பெண்ணுக்கும் மகளாக இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கும் முழு உரிமை சொத்தில் உண்டு அப்படின்றது தான் பிரிவு ஆறுல வந்து ஒரு பெரிய திருத்தமா கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதை பத்தின ஒரு டீடைல்டு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். இன்கேஸ் அது வேணும்னா நீங்க கோ த்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ அந்த இந்திய வாரிசுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் படி பெண்களுக்கும் வந்து சொத்துல முழு உரிமை, அதாவது சம பங்கு கேட்பதற்கான முழு உரிமையும் உண்டு அப்படின்றது இதுல ஃபர்ஸ்ட் நமக்கு தெளிவாயிடுது. அதன் பிறகு இப்போ நம்ம செகண்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு தாயினுடைய பேர்ல ஒரு சொத்து இருக்கு. ஒருவேளை அந்த தாய் வந்து இறக்கறதுக்கு முன்னாடி அந்த சொத்து சம்பந்தமா ஏதாவது உயில் எழுதி வச்சுட்டு இறக்குறாங்க அப்படின்றப்போ கண்டிப்பா அந்த உயில்ல என்ன விஷயங்கள் சொல்லி யாரெல்லாம் வந்து அந்த உயில் மூலமா சொத்துக்கள் போய் சேரணும் அப்படின்னு அவங்க எழுதி வச்சிருக்காங்களோ, ஒரு தாய் எழுதி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த சொத்தானது சென்றடையும். சோ உயில் எழுதி வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த உயிலின் படி மட்டுமே சொத்துக்கள் பிரிபடுமே தவிர அப்ப போயிட்டு நம்ம இந்த சட்டத்தின் கீழே எனக்கு கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்க முடியாது. ஒரு தாய் தன்னுடைய பெயரில் இருக்கக்கூடிய தன் சொத்துக்களை அவர் விருப்பப்படி யாருக்கு வேண்டுமானாலும் உயில் எழுதி வைக்கலாம். அந்த உயிலானது அவருடைய இறப்பிற்கு பின் மட்டும்தான் நடைமுறைக்கு வரும். சோ இது வந்து எந்த விதமான இதுவுமே நமக்கு எந்த விதமான தெளிவுமே இல்லாதப்போ ஒரு தாய் வந்து தன்னுடைய சொத்துக்கள் சார்ந்த ஒரு உயில் எழுதி வச்சுட்டு இறந்துடுறாங்க அப்படின்னா அந்த சொத்துக்கள் அந்த உயில்ல யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் போகும். இது ஒரு பாயிண்ட். இப்போ செகண்ட் திங், ஒருவேளை தாய் வந்து தன்னுடைய பெயர்ல இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமாக எந்த விதமான ஒரு உயிலும் இல்ல எந்த விதமான ஒரு ஏற்பாடும் செய்யாமலே இறந்துடுறாங்க அப்படின்னு பொழுது அப்ப அந்த சொத்துக்கள் யாருக்கு போகும் அப்படின்றதுதான் நம்மளுக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கு, கொஸ்டின் மார்க். ஸோ இப்போ முதல்ல இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுல முக்கியமான ஒரு ஐந்து விஷயங்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தாயினுடைய பெயர்ல இருக்கக்கூடிய சொத்துக்கள் முதல்ல அவங்களுடைய வாரிசுகளான அவரோட பையனுக்கோ அவரோட பொண்ணுக்கோ இல்ல அவருடைய கணவன். இப்போ ஒருத்தர் இறந்துடுறாங்க, ஒரு தாய் இறந்துடுறாங்க, அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு அவங்களோட கணவர் இருக்காங்க அப்படின்னும் போது இவங்க மூணு பேருக்குமே அந்த சொத்தானது சமமாக பிரிக்கப்படும். ஈக்குவல் ரைட்ஸ் இவங்க மூணு பேருக்குமே, அதாவது அவங்களோட சன், டாட்டர் அண்ட் ஹஸ்பண்ட், இவங்க மூணு பேருக்குமே வந்து ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு அந்த ப்ராப்பர்ட்டியில. இன்கேஸ் இவங்க மூணு பேருமே இல்லை, அதாவது ஒரு தாய்க்கு வந்து அவங்களோட பையனும் இல்லை, அவங்களுக்கு குழந்தைங்களே இல்லை, ஹஸ்பண்டும் இறந்துடுறாரு அப்படின்னு பொழுது இந்த சொத்து யாருக்கு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செகண்ட் பாயிண்டா ஹஸ்பண்டோட லீகல் ஹையர்ஸ்க்கு. ஸோ ஒரு தாய்க்கு குழந்தைங்களே இல்லை, அந்த தாயோட கணவரும் இவங்களுக்கு முன்னாடியே இறந்துடுறாங்க. ஸோ இப்போ தாய் இறந்ததுக்கு அப்புறம் அந்த சொத்து யாருக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த தாயினுடைய கணவரினுடைய வாரிசுகளுக்கு அந்த சொத்து போகும். ஸோ இது செகண்ட் திங். இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்னதும் செகண்ட் சொன்னதுமே இல்லை. அதாவது அவங்களுக்கு குழந்தைங்க இல்லை, ஹஸ்பண்ட் இறந்துடுறாங்க, ஹஸ்பண்ட்க்கு யாருமே வாரிசுங்க இல்லை, அவங்களும் எல்லாருமே இறந்துடுறாங்க அப்படின்னும் பொழுது இந்த சொத்து யாருக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தாயினுடைய அப்பா மற்றும் அம்மா அவங்களுக்கு சமமாக போகும். இது வந்து தேர்ட் பாயிண்ட். ஒருவேளை அப்போ அந்த சமயத்துல அவங்க அப்பா அம்மாவும் உயிரோட இல்லை அப்படின்னு பொழுது இது யாருக்கு பிரிபட்டு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பாவினுடைய வாரிசுகளுக்கு, அதுவும் இல்லாத பட்சத்தில் அம்மாவினுடைய வாரிசுகளுக்கு. ஸோ இப்படிதான் ஒருத்தர் ஒரு தாயினுடைய பேர்ல இருக்கக்கூடிய சொத்துக்கள்ல எந்த விதமான இதுவும் பண்ணி வைக்காம இறந்துடுறாங்க அப்படின்னும் பொழுது நான் மேல சொன்ன இந்த ஐந்து விதத்துல பிரிக்கப்படும். இதுல ஃபர்ஸ்ட் ஒன் இல்லைன்னா செகண்ட், செகண்ட் இல்லைன்னா தேர்ட், இப்படிதான் போகும். ஸோ இந்த ஆர்டர் வைஸ் தான் வந்து ஒரு சொத்தானது பிரிக்கப்படும். இதுல நம்ம இன்னொன்னு தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை அந்த இப்போ ஒரு தாய் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட பேர்ல இருக்கக்கூடிய சொத்து வந்து அவங்க அப்பா கொடுத்ததோ அவங்க அம்மா கொடுத்ததோ அவங்க வழியா வந்த சொத்துக்களாக இருந்தது அப்படின்னா முதல் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட லீகல் ஹையர்ஸ்க்கு தான். அதாவது தன்னுடைய அப்பாக்கோ அம்மாக்கோ அவங்களுக்கு வந்து இதுல முதல் உரிமை கொடுக்கப்படும். ஒருவேளை ஒரு தாய்க்கு அவங்களுடைய பேர்ல அந்த சொத்து வந்து தன்னுடைய மாமனாரோ மாமியார் மூலமாகவோ father in law or mother in law மூலமா அந்த சொத்து அவங்களுக்கு வந்திருந்தது அப்படின்னா அவங்களுடைய இறப்புக்கு பிறகு அந்த சொத்தானது தன்னுடைய கணவனினுடைய வாரிசுகளுக்கு சென்றடையும். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ இப்போ இதுல இருந்து வந்து ஒரு கன்க்ளூஷன் நம்ம முடிவா என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாயினுடைய பேர்ல இருக்கக்கூடிய சொத்துக்கள் பெண்களுக்கு மட்டும்தான் இல்ல பையனுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்றது வந்து உண்மை கிடையாது, சட்டப்படி நிஜம் கிடையாது. தாயின் பெயர்ல இருக்கக்கூடிய சொத்து மகன் மற்றும் மகள், ஆண் வாரிசு பெண் வாரிசு இவங்க எல்லாருக்குமே சமமான முறையில பங்கிட்டு பிரித்து கொடுக்கப்படும். இதுதான் வந்து இந்திய வாரிசுரிமை சட்டத்துல சொல்லியிருக்கக்கூடிய தெளிவான ஒரு விளக்கம். ஸோ இந்த குழப்பத்துல இருந்து நான் இன்னைக்கு சொன்ன விளக்கம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெளிவா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக இருந்தது அப்படின்னா என்னோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்க, என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you so much.